வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நேபாளத்தில் பயங்கரமான கலவரம் நடந்து நேபாளத்தை ஆட்சி செய்தவர்கள்லாம் பதவியை ராஜினாமா பண்ணி இப்போ இடைக்கால பிரதமராக சுசீலா கார்கி அவர்கள் பதவியேற்றிருக்காங்க. நம்ம பிஎம் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. இப்போ ப சிதம்பரம் இருக்காருல்ல, ஆல்ரெடி இந்தி கூட்டணி நேபாளத்தில் நடந்த மாதிரி இந்தியாலையும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நேபாளத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எங்களுக்கு மோடி மாதிரி ஒரு லீடர் வேணும் அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுக்குறாங்க. அங்கே மோடி மாதிரி ஒரு லீடர் இல்லை அப்படிங்கிறதா அந்த மக்களுக்கு கோபமே. இங்கே மோடி நமக்கு இருக்காரு. ஆனால் காங்கிரஸ் என்ன சொல்கிறாங்க, நேபாளத்தில் ஏற்பட்ட நிலைமை இந்தியாவில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ப சிதம்பரம் இருக்கார்ல, அவர் சொல்றாரு, பசி, வேலையின்மை, வறுமை இது மூணும் அழிந்து விட்டால் இந்தியாவிலும் புரட்சி வெடிக்கும். இந்தியாவில் புரட்சி நடக்காமல் இருப்பதற்கு காரணம் நாம் இன்னும் ஜனநாயக நாடாக உள்ளோம், அதுதான் காரணம் இந்தியாவில் புரட்சி நடக்காமல் இருக்கிறதுக்கு. இந்தியாவில் புரட்சி வெடிக்காது என்று யாரும் நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அமைதியாக இந்தியா போய்க்கிருக்கு, பொருளாதாரத்தில் நல்லா முன்னேறிக்கிருக்கு. இந்த நிதியாண்டுடைய ஃபர்ஸ்ட் குவார்ட்டரில் G D P growth seven point eight percentage, six point five percentage அப்படிங்கிறது ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் கணித்ததை விட கூடுதலாக seven point eight percentage G D P growth. அதனால் நல்லா நாடு வந்து முன்னேறிக்கு இருக்கு. இது காங்கிரஸுக்கு பிடிக்கல போல, புரட்சி வெடிக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க போல. ஆனால் அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நடக்கிறது மோடியுடைய ஆட்சி அப்படின்னு பாஜக கெத்தா பதிவுகள் போடுறாங்க. காங்கிரஸ் வழக்கம் போல கதறிக்கு இருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, gurumurthy இருக்கார்ல, சமீபத்தில் குருமூர்த்தியுடைய நேர்காணல் வீடியோ ரொம்ப வைரலாக ஷேர் ஆனிச்சு. அண்ணாமலையை எதுக்காக மாநில தலைவர் பொறுப்புல இருந்து டெல்லி மேலிடம் மாத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாரு. Annamalai was too fast, Annamalai ரொம்ப வேகமாக இருந்தார், வேகமாக செயல்பட்டார், படிப்படியாக தமிழகத்தில் வளர பாஜக நினைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு gurumurthy பேசியிருந்தார். இது பாஜக தொண்டர்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியை, முகசுளிப்பை ஏற்படுத்தியிருந்துச்சு. பாஜகவினர் டென்ஷன் ஆயிட்டாங்க தொண்டர்கள். ஏன்னா இப்படி பேசுறாரு gurumurthy அவர்கள்? ஒரு ஓட்டப்பந்தயம் இருக்கு அப்படின்னா ஒரு ஓட்டப்பந்தயத்தில் வேகமாக ஓடுறவனுக்கு தான் மெடல் கிடைக்கும். படிப்படியாக நான் ஓடுறேன் அப்படின்னு சொன்னால் கடைசி இடம் தான் வர முடியும். வேகமாக ஓடணும், எவ்வளவு வேகமாக ஓட முடியுமோ அவ்வளவு வேகமாக ஓடணும். அதை தான் அண்ணாமலை பண்ணார். கட்சியை எவ்வளவு வேகமாக வளர்க்க முடியுமோ அவ்வளவு வேகமாக வளர்த்தாரு. அண்ணாமலையுடைய வேகம் பிடிக்கல, படிப்படியாக வளர்றோம் அப்படின்னு சொன்னால் ஏமாற்றம் யாருக்கு? பாஜகவுக்கு தான். ஆனால் அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு தலைவர் மட்டும்தான் நம்மனாலையும் தமிழகத்தில் ஆட்சிக்கு வர முடியும் அப்படின்னு பாஜகவினரை நினைக்க வச்சவர். பாஜக தொண்டர்களுக்கு அந்த நம்பிக்கையை விதைத்தவர் அண்ணாமலை தான். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் தமிழகத்தை பாஜக ஆளும் அப்படிங்கிற எண்ணம் உருவாக காரணக்கர்த்தாவாக இருந்தது அண்ணாமலை. அப்படிப்பட்டவரை இப்போ நீக்கியிருக்கீங்க. அந்த நீக்கினதுக்கு ஒரு வலுவான காரணத்தை சொல்லலைனாலும் பரவாயில்ல, இது மாதிரியான சப்ப காரணத்தெல்லாம் சொல்லாதீங்க.
Annamalai was too fast, அதனால தான் அவர் மாற்றப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறது என்ன மாதிரியான பேச்சு இது? நீங்கள் எவ்வளோ பெரிய எக்ஸ்பர்ட் நாங்கள் நினச்சோம், ஆனால் நீங்கள் என்ன இப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னு குருமூர்த்தியை சுற்றி வளைத்து பாஜகவினர் துவம்சம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க சோசியல் மீடியாவில். இப்போ gurumurthy பார்த்தீங்கன்னா பல்ட்டி அடிச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? புதிய தலைமுறையில் நான் அண்ணாமலை பற்றி தவறாக கூறியதாக பொய் பொய் செய்தி பரவுகிறது. அண்ணாமலையை பற்றி நான் எதுவும் தவறாக பேசலை. என்னுடைய நண்பர் ஃபெடரல் டிவிக்கு தான் நான் வந்து நேர்காணல் கொடுத்தேன். அந்த நேர்காணலில் தந்தி டிவியில் அண்ணாமலை குறித்து எப்படி பாசிட்டிவாக நான் பேசினேனோ அதை தான் இதுலையும் நான் பேசியிருக்கேன் அப்படின்னு gurumurthy அவர்கள் விளக்கம் கொடுத்துருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஜே ஜெயலட்சுமி அப்படிங்கிற அமிர்தா தான் ஜெயலலிதாவின் மகள் அப்படின்னு அவங்கள அவங்களே சொல்லிக்கிறாங்க. அவங்க அமித்ஷாவை போய் மீட் பண்ணிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு செய்தியாளர் சந்திப்பை கொடுத்துருக்காங்க. அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு அமித்ஷாவை சந்தித்து நான் வந்து இந்த டிமாண்டை முன் வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க செய்தியாளர்களை சந்திச்சிருக்காங்க. ஆனால் கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அமித்ஷாவை இவங்க சந்திச்சாங்களா இல்லை சும்மா வந்து அவுட் ஆகுறாங்களா? இவங்க அவங்கள அவங்களே ஜெயலலிதாவுடைய மகள்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ வரைக்கும் அதற்கான எந்த ஒரு ஆதாரமும் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படலை. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு அமித்ஷா அப்பாயின்மெண்ட் கொடுத்துருப்பாரா மீட்டிங்க்கு? அவர் எவ்வளவு வேலைகள் பார்த்துட்டு இருக்காரு? மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள நக்சலைட்டுகளை டோட்டலாக ஒழிக்கணும் இந்தியாவில் இருந்து அப்படின்னு அதற்கான மிஷனை வந்து ஏற்பாடு பண்ணி நடத்திக்கிட்டு இருக்காரு. அவர் இவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து இந்த மீட்டிங் நடந்திருக்கிறதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சிலர் பதிவுகள் போடுறாங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.